புளூட்டோ சீரீஸ்லேருந்து எபிசோடு எயிட் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹோட்டலை விட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு கிளம்புறாங்க. பட் ஐயூன் வந்து ரொம்பவே சோகமாக தான் கிளம்புறாங்கன்னு சொல்லணும். எல்லா பேக்கையும் எடுத்து வச்சுக்கிட்டு நான் எடுத்துகிட்டு போகிறேன் வெளில, நீ அப்புறம் வான்னு சொல்லிட்டு போகிறாங்க. கசினும் அந்த இடத்துல இருக்காரு. ஏதோ ஒரு திங்ஸை காமிச்சு இது லைட்டாக உடஞ்சிருக்கு, நான் அதை சரி பண்ணி கொடுத்து அனுப்புகிறேன், நீ கிளம்புன்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க ஒரு ஃபேவர் கேட்குறாங்க, மே ஒரு ஃபேவர் கேட்குறாங்க. என்னன்னா, நேத்துல இருந்து ஐயன் சரியில்லை, அவ மைண்ட்ல ஏதோ ஓடிட்டே இருக்கு, யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கன்னு மட்டும் தெரியுது, என்னன்னு தெரியல, அதை நீ தான் எனக்காக விசாரிச்சு சொல்லணும்னு சொல்றாங்க. சரின்னு அவரும் ஒத்துக்கிறாரு. அவருக்கு பிடிக்குதோ இல்லையோ இவங்களுக்காக செய்யறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கார்ல வந்துட்டு இருக்காங்க. ஓம் ஓம்னு அவங்க கூப்பிட்டுட்டே இருக்காங்க. இவங்க காதுலயே வாங்கல. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் காதுல வாங்குறாங்க. அப்பா என்ன பண்றாங்கன்னா, விண்டோஸ் ஓப்பன் பண்ணு, எனக்கு வெளில பார்த்துக்கிட்டே வரணும்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓப்பன் பண்றாங்க. இவங்க வெளில தலையை விட்டுட்டு அப்படியே கையை நீட்டிக்கிட்டு ஜாலியாக வராங்க. இங்கே நம்ம சீன் பார்த்தோம்னா, கசின் வந்து பிளாயோட ஹோட்டலுக்கு போயிருக்காரு. அவங்க புதுசாக ஓப்பன் பண்ண ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருக்காரு. ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இதை பற்றி கேட்கணும் இல்லையா, டைரெக்டாக கேட்க முடியாதுன்னா ஃபர்ஸ்ட்டு பூச்செண்டுலாம் கொடுத்துட்டு எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு கேட்குறாரு. ஆனால் பிளாய் வந்து ரொம்ப நாலேஜபிளான பர்சன் போல, அவங்க அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. டைரக்டாக விஷயத்துக்கே வந்துடுறாங்க. என்கிட்ட ஏதோ கேட்க வந்திருக்கீங்கன்னு தெரியுது, இதுக்கு தான் இந்த கிஃப்ட்லாம், என்னென்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு டைரெக்டாகவே கேட்குறாங்க. சரி நான் டைரெக்டாகவே சொல்கிறேன், நேற்று என்னமோ நடந்திருக்கு, என்னன்னு தெரியல, அதுலேருந்து ஐயன் ஒரு மாதிரியாக டிஸ்டர்ப்டாக இருக்கா, அதை பற்றி தான் மே கேட்டு வர சொன்னான்னு சொல்கிறாங்க. இவங்களும் யோசிச்சு பார்க்குறாங்க, நம்ம நல்ல விதமாக தானே பேசி அமிச்சோம், என்னாச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவளுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. மேவோட ஃபர்ஸ்ட் லவ்வை தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன், அதை நான் ஓம்னு சொன்னேன், ஐயனு தான் ஓமா நடிச்சிருக்காங்கிறத நான் சொல்லலை, அதை அவள் மிஸ்டர் அண்டர்ஸ்டூட் பண்ணிட்டா போல, அதனால தான் நான் ஓமை தான் சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஐயன் அந்த கேரக்டர் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அவள் கோவத்தில் இருக்கா போல, அவள் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டான்னு நினைக்கிறேன், I am சாரின்னு சொல்லிட்டு பிளாய் சொல்கிறாங்க. கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லை, ஆல்ரெடி மே கூட லாஸ்ட் சீனில் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க, என்னோட ஃபர்ஸ்ட் லவ் நீ தான், ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பார்த்ததுலேருந்து எனக்கு பிடிச்சிச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா. ரெண்டு பேரும் அதே நேரத்தில் அதே மாதிரி சொன்னதுனால அவங்க ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. இப்போ ஒரு இடத்துல காரை கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. அந்த இடத்துல வெளில போயிடுறாங்க ஐயோன். உள்ளார மே உட்காந்துருக்காங்க. அப்பா எல்லாத்தையும் கால் பண்ணி கசின் சொல்லிடுறாரு. ஓ அதுதான் விஷயமா, இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, சரி நீ ஃபோனை வைன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கே போகிறாங்கன்னா சன்செட் பார்க்கறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. பேங்காக்ல சன்செட் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்க.
அந்த சன் எப்படி செட் ஆகுதுங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மே அப்படியே அதை கேட்டுக்கிட்டே அதை எப்படி செட் ஆகுங்கிறத யோசிச்சுக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்காங்க. இவங்க சொல்லிகிட்டே இருந்தாலும் இவங்க மைண்டுக்குள்ளே என்ன ஓடுதுன்னா, இவளுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன், எப்படி இதை ஆரம்பிக்கிறேன்னு எனக்கு தெரியலையே, இவ்வளோ நாள் நான் தெரிஞ்சுக்கிட்டே சொல்ல நினச்சா இவ என்ன நினைப்பா, இந்த மாதிரிலாம் பல விதமாக மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிறாங்க. அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மே மேன்னு அவங்களும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நான் உன்னை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணது பேங்காங் அந்த பிளான்டேரியமில் தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணேன்னு சடனாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஷாக் ஆகுது ஐயனுக்கு, ஏன் திடீர்னு இதை சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மேவோட மனசுக்குள்ளே இதுதான் ஒரே வழி, இந்த மாதிரி இன்டைரக்டாக சொன்னதான் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியும்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. பேங்காங் பிளான்டேரியம் தான் உன்னை ஃபஸ்ட்டு பார்த்தேன், அங்கே தான் நீ என்னை காப்பாற்றின அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஃப்ளாஷ்பேக்கு. ஆக்சுவலி அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா, அதை தான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஸ்கூலில் காம்படிஷன் மாதிரி நடக்கும். அந்த காம்படிஷனில் மேவால் ஒரு ஒரு டீமாக போயிருப்பாங்க இல்லையா, அப்போ மேவால் அவங்க டீம் வந்து தோற்று போயிடும். அப்போ அந்த கூட உள்ளவங்கெல்லாம் வந்து ரொம்பவே திட்டுறாங்க அவங்கள, வந்து இவளால் தான் நம்ம தோற்று போயிட்டோம், இவ மட்டும் கரெக்டாக இருந்தாங்கன்னா எல்லாமே கரெக்டாக நடந்திருக்கும், இவ ஒரு யூஸ்லெஸ் அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. மே வந்து அம்மாஞ்சி மாதிரி இருக்காங்க. அப்போ இவ்வளோ பிரேவா இவ்வளோ தைரியமான பொண்ணுலாம் அப்போ கிடையாது, ரொம்பவே பயந்த பொண்ணாக இருக்காங்க. அப்போலேருந்தே பணக்கார பொண்ணு தான் போல, ஆனாலும் வந்து பயந்த பொண்ணு மாதிரி இருக்காங்க. அவங்க ரொம்பவே பயந்துக்கிட்டு இல்லை சாரி மன்னிச்சிருங்க இன்னொரு டைம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சீ போன்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி விட்டுட்டு போயிடுறாங்க. புக்ஸ்லாம் கீழே விழுந்துருது. அதை எடுத்துக்கிட்டு மறுபடியும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா இன்னும் மூணு பேர் வந்து புள்ளி பண்ணுறாங்க. என்னென்ன புள்ளி பண்ணுறாங்கன்னா, ஏய் நீ தான் பெரிய பணக்காரர் இல்லை, உங்கள் அப்பா பெரிய பணக்காரர் இல்லை, எங்களுக்கு காசு கொடுத்தா என்ன அடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டு அடிக்கிறாங்க. அவங்கள கீழே தள்ளுறாங்க. அவங்க பேக்கை செக் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க கசின் கிட்ட, அதையும் கூட பிடுங்கிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. கொடுங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை மாதிரி அழுகுறாங்களே தவிர அவங்கள எதிர்த்து சண்டை போடுறதுக்கு அவங்களுக்கு தைரியமே கிடையாது. அப்போ அவங்கள கீழே உட்கார வச்சு அடிக்க வர்றாங்க. அடிக்க கையை ஓங்கும் போது அந்த கையை வந்து ஒரு ஆள் பிடிக்கிறாங்க. அந்த ஆள் தான் நம்ம ஓம், அதாவது ஓமுடைய யூனிஃபார்ம்ல இருக்கிற நம்மளோட ஐயன். அவங்க ஷாக்கா பாக்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு என்ன மே வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, அந்த ஃபுல் ஸ்லீவ் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த ஸ்கூல்லேயே நல்லா படிக்கிற பொண்ணுங்களுக்கு தான் அந்த full sleeve uniform, full sleeve வச்சு ஓம் நல்லா இந்த கிளாஸ்ல படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்ச்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை யோசிச்சுட்டு சரி அது அப்போ நம்மளா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுடுறாங்க.
அப்புறம் இவங்களுக்கு இதை கேட்க பிடிக்கலையாம். ஸோ வா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. இந்த நேரத்தில் இது தேவையா, வா சன்னு செட் ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, வா இருட்டிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே இருட்டியே இருக்கக்கூடாதுல்ல, ஒரு நேரத்தில் வெளிச்சம் வேணும்ல, அதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இவங்க என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் புரிஞ்சுக்க வேண்டியது நம்ம ஐயனுடைய வேலை தான். பட் அவங்களுக்கு அது புரியல, எப்போ புரியும்னு தெரியல. அப்புறம் ரிட்டன் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது யோசிச்சுட்டே போகிறாங்க. அப்படியே ச்சே நம்ம ஓமா இல்லாமல் போயிட்டோமே, ஃபர்ஸ்ட்டு நம்ம மேவை மீட் பண்ணாமல் போயிட்டோமேங்கிற மாதிரி அவங்க மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படியே மேவை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு இவங்களும் வீட்டுக்கு போகிறாங்க. போனதான் அவங்க பாட்டி வந்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏன் ஓம் மாதிரி நடிச்சுக்கிட்டு மேட்ட போய் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இவங்க ஹெல்மெட் எடுத்துட்டு ரொம்பவே அழுதுகிட்டு கலங்கின கண்ணோட என்னால் ஏன் ஓம் மாதிரி இருக்க முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. என்னது ஓம் மாதிரி இருக்கணுமா, நீ ஏன் ஓம் மாதிரி இருக்கணும், ஓம் ஓம் தான், ஐயன் ஐயனு தான், நீ ஏன் போய் அவள் பிளேஸ் வந்து நீ ஏன் ரீப்ளேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவங்களுக்கு பயங்கரமாக அழுக வந்துடுது. உடனே கட்டி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் அழுகுறாங்க. அப்புறம் பாட்டி வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. இப்போ இன்னொரு ஃப்ளாஷ்பேக்கு. என்ன ஃப்ளாஷ்பேக்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் மே வந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வெளில பார்த்தீங்கன்னா ஒரு இவர் ஒரு கேப்டன் ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணை பிடிச்சி வலுக்கட்டாயமாக பிடிச்சி பரபரன்னு எடுத்துகிட்டு போவார். அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தா ஓம் தான். ஓம் வந்து ஒரு ஏர்லைன்ஸில் ஒர்க் பண்ணும்போது அந்த ஏர்லைன்ஸில் இருக்கிற கேப்டன் அவர் மிஸ்பிஹேவ் பண்ண பார்ப்பாங்க. அப்போ தான் அவங்க ரொம்ப வருஷம் கழிச்சு, அதாவது அந்த புள்ளி பண்ணாங்க இல்லையா, அப்போ தடுத்து நிறுத்துனாங்க இல்லையா ஐயன், அதுக்கப்புறம் இப்போ தான் ஓமை தான் பார்க்குறாங்க. இப்பயும் ஐயனை பார்க்கல, ஓமை பார்க்குறாங்க. பார்த்துட்டு போய் தடுத்து நிறுத்தி அந்த அதை அப்படியே வீடியோ எடுத்துக்கிறாங்க. அவர் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுறத எடுத்து வச்சுட்டு உன்னை போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுத்துருவானே அவன் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் ஆகி ஃப்ரெண்ட் ஆகுறாங்க. ஃப்ரெண்டும் ரொம்ப வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பல வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு காட்டுறாங்க. ரொம்பவே க்ளோஸாக ரெண்டு பேரும் மூவ் பண்ணுறாங்க. ஓம் ஓடி வந்து மேவை கட்டி பிடிச்சி, மே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு, சூப்பர் ஏர்லைன்ஸில் சூப்பர் வேலை கிடச்சிருக்கு, இப்போ உள்ள முதலாளி முன்னாடி உள்ளது மாதிரி கிடையாது, ரொம்பவே நல்லவர், நல்ல இடம், நல்லா இருக்குது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியா ரொம்ப சந்தோஷம்னு இவங்களும் சொல்லிட்டு இந்த ஃபைலை பாரு, எடுத்து பாருன்னு சொல்லி காட்டுறாங்க. அந்த ஃபைலை எடுத்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது லாஸ்ட் பேஜில் will you be my girl friend அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்குது. அதை பார்த்தோன்னே இவங்க ஸ்மைல் பண்ணுறாங்க. ஆக்சுவலி மே வந்து இப்படி தான் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க ஓம் கிட்ட. ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியே இவங்களை பார்க்குறாங்க. ஸ்மைல் பண்ணால் மட்டும் போதுமா, ஒன்றுமே பதில் சொல்லியேன்னு சொல்லி கேட்கும்போது இதில் என்ன பதில் இருக்குது, எனக்கு ஓகே தான், அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. இப்படி தான் ப்ரொப்போசல் போயிருக்கு. ஆனால் இந்த லவ் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்னா, இவங்க ரொம்பவே பொசசிவாக இருந்திருக்காங்க. ஓமே நம்மளோட பொருளை யாரும் பார்க்க கூட பார்க்கக்கூடாதுங்கிற அளவுக்கு ரொம்பவே பொசசிவ். அந்த மாதிரி தான் இவங்களுக்கு வர கிளைண்ட்டு கூட பேசக்கூடாது, கிளைண்ட்டுக்கிட்ட கூட சிரித்து பேசக்கூடாது, பார்த்து பேசக்கூடாதுங்கிற அளவுக்கு ரொம்பவே பொசசிவாக இருந்திருக்கு இவங்களுடைய லவ். ஒரு நாள் ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட உட்காந்து பேசும்போது வந்து குறுக்க தடுத்து, இவ என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு, ஏன் அப்படி பார்க்குற இப்படி பார்க்குறேன்னு சொல்லி சண்டை போடுறாங்க. அவங்க பேசிட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் கூட மே கிட்ட ரொம்பவே ஃபைட் பண்ணுறாங்க. மேவும் திட்டி விட்டுடுறாங்க. ஓ உனக்கு அந்த அளவுக்கு ஆயிடுச்சா, நான் போகிறேன், அவள் பார்க்குற பார்வையே சரியில்லைன்னு சொன்னா நீ கேட்க மாட்டேங்கிறேன்னு மறுபடியும் திட்டிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இது எல்லாமே ஃப்ளாஷ்பேக் தான். ஃப்ளாஷ்பேக்கில் இருக்கிற ஓமை பற்றினது, ஐயுனை பற்றினது கிடையாது. என்ன நடந்துச்சுன்னு காட்டுறாங்க. அவங்க கிளம்பி வந்ததுக்கு அப்புறம் வீட்டில் வந்து பயங்கரமாக அழுதுருக்காங்க பாட்டிக்கிட்ட. ஏன் அழுதுருக்காங்கன்னா, என்னை யாருக்குமே பிடிக்கல, அதாவது மேவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிட்டு இருந்திருக்காங்க. வர சீன்ஸ் எல்லாமே ரேண்டமாக, அதாவது முன்னாடி சொல்ல வேண்டிய விஷயத்தை பின்னாடி, பின்னாடி சொல்ல வேண்டியதை முன்னாடி, சம்மந்தமே இல்லாமல் எல்லாம் எல்லாம் சொல்லி வச்சிருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் ட்வின் சிஸ்டர்ஸுங்கிறதுனால பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஒருவேளை இந்த காம்போ உங்களுக்கு புரியல, அதாவது அதில் வரதை அப்படியே சொல்கிறது புரியலன்னா எந்த பார்ட்டு புரியல அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, இவங்க ட்வின் சிஸ்டர்ஸாக இருக்கிறதுனால ஸ்டோரி கொஞ்சம் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வர்றதுனால கொஞ்சம் புரியாமல் இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. மற்றபடி இந்த ஸ்டோரியை க்ரியேட் பண்ண இந்த டைரக்டருக்கு நான் உண்மையிலேயே வாழ்த்து சொல்லிக்கிறேன். ரொம்ப பயங்கர ட்விஸ்டோட, அதாவது நார்மலாக சொல்ல வேண்டிய ஸ்டோரியை ட்விஸ்ட் அண்ட் டேர்னிங் பாயிண்ட்ஸோட சூப்பராகவே சொல்லியிருக்காரு. இப்படி சொல்கிறதுக்கு கூட ஒரு டேலண்ட் வேணும். அந்த மாதிரி பாட்டிமா கிட்ட அழுதுருக்காங்க. ஏன் அழுதுருக்காங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மள லவ் பண்ண இந்த உலகத்தில் ஒரு ஆள் இல்லையே, நம்மளை யாருக்குமே பிடிக்கலையேன்னு சொல்லி பாட்டிட்டு அழுதுறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் பாட்டிமா தான் இப்போ ஐயன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. ஐயன் கிட்ட இன்னொன்னும் சொல்கிறாங்க, அப்போ வந்து மே வந்து என்னை லவ் பண்ணல, மேவுக்கு என்னை பிடிக்கலன்னு சொல்லி தான் அவ அழுதான்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஐயன் என்ன சொல்கிறாங்கன்னா, சத்தியமாக இருக்காது பாட்டி, அவள் ரொம்ப லவ் பண்ணுறா ஓமை, ஓம்னா ரொம்ப பிடிச்சிருக்கு அவளுக்கு, வாய்ப்பே இல்லை இந்த மாதிரிலாம் நடக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தெரியல, ஒரு வேளை அவங்களுக்குள்ள என்ன நடந்திருக்குமோ யாருக்கு தெரியும். அந்த மாதிரி லவ் பண்ணிட்டு இருந்தவ திடீர்னு பாலை கல்யாணம் பண்ணிக்க ஓகே சொன்னது எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. எப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னே எனக்கு தெரியல, எல்லாமே எனக்கு ஷாக்காக தான் இருக்குன்னு பாட்டிமா சொல்கிறாங்க. எல்லாமே ஓகே தான், ஒரு நாள் நான் ஐயன் தான் ஓம் இல்லைன்னு தெரிஞ்சா அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு தெரில, அதை நினச்சா எனக்கு பயமாக இருக்குங்கிறாங்க. அதுக்கு பாட்டிமா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இந்த உண்மையை சொல்லலைன்னா கூட என்னைக்கோ ஒரு நாள் ஓம் எழுந்து வந்து மேவை பிரேக்கப் பண்ண தான் போகிறா, அது நடக்க தானே போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்படியும் நடக்கக்கூடாது, அவளுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவே அன்பாக பேசுகிறாங்க. பாட்டிமாவுக்கும் ஷாக்கு. கிட்ட வந்து மூஞ்ச பார்த்து, என் பேத்தி இவ்வளோ நல்லவளா, மற்றவங்கள பற்றிலாம் யோசிக்கிறா அப்படின்ட்டு பார்க்குறாங்க. கிராண்ட்மா கம்முன்னு இருங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்திருக்காங்க. இந்த பாட்டு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் பார்ட்டில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.